அதிமுகவின் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மதுரை கே கே நகரில் உள்ள எம்ஜிஆர் ஜெயலலிதா சிலைக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்லூர் ராஜு கூறுகையில், மதுரை மாநகராட்சியில் வரலாறு காணாத அளவிற்கு திமுக மாமன்ற உறுப்பினர்கள் வரி முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளார்கள். முதலமைச்சர் உத்தரவின் பேரில் ஐந்து மண்டல தலைவர்கள், இரண்டு நிலைக்குழு தலைவர்கள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்தனர். மண்டல தலைவர் ராஜினாமா விவகாரத்தை முடிக்க திமுக அரசு திட்டமிட்டது. ஆனால் அதிமுக அளித்த அழுத்தத்தின் காரணமாக மேயர் ராஜினாமா செய்துள்ளார். சொத்து வரி முறைகேட்டில் ஈடுபட்ட மாமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்களை ஆய்வு செய்ய வேண்டும். வாரிசு அரசியல் ஊழலை ஒழிப்பதற்காக எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கினார். தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ள இளைஞர்கள் அவர்களாகவே எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தின் போது பங்கேற்கிறார்கள். மதுரை அழகுடன் காணப்படுகிறது என்றால் அதற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் காரணம். அதிமுக ஆட்சியில் மதுரைக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியுள்ளனர். திமுக ஆட்சியில் உள்ள நான்கே முக்கால் வருடங்களில் எந்த ஒரு திட்டங்களும் செயல்படுத்தவில்லை. மதுரையில் உள்ள இரண்டு அமைச்சர்கள் எந்த ஒரு திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. திமுக ஆட்சியை குறை சொல்லும் எண்ணம் எனக்கு இல்லை. மதுரை மக்கள் சொல்லக்கூடிய குறைகளை, கருத்துக்களை சட்டமன்றத்தில் பேசுகிறேன். அதிமுக கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகள் வரக்கூடிய சூழல் உள்ளது. தேர்தல் காலகட்டத்தில்தான் அதிமுக கூட்டணி இறுதி செய்யப்படும் என கூறினார்.
அந்த இயக்கம் இன்றைக்கு ஐம்பத்தி நாலு ஆண்டுகளாக தன் பணியை செய்து கொண்டிருக்கு என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிமுக தொடர்ந்து எதுவும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. போராட்டத்தெல்லாம் தவெக கொடி இருக்கு, அதை நீங்களே பார்த்துருப்பீங்க.
அவங்க நாங்கள் ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி, எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னது மாதிரி பார்த்தீங்கன்னா, எங்க எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, அவங்களாக வருகிறார்கள். இன்றைக்கு Tamilnadu வெற்றி கழகத்திற்கு எல்லோருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவர்கள் அரசியலில் இப்போ தான் பாடம் படிக்கிறாங்க. அவர் ரொம்ப தவறு செய்திருக்க இது எல்லாருமே சேர்ந்து அவர்களை இளைஞர்களாக சில இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதனுடைய தலைவருக்கு எடுத்து சொல்கின்ற வகையில் நாங்களும் அறிவுரையெல்லாம் சொன்னோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் தொடர்ந்து ஆதரவு தர்றதுனால அவங்களாக வந்து பொதுச் செயலாளர் வர்ற இடங்கள்லாம் சென்ற இடங்கள்லாம் அவங்களுடைய கொடியை ஏந்தி வாழ்த்து கோஷம் போடுகிறார்கள்.